ஆடுகளம் ஒன்றில் நடக்க இருக்கும் போட்டியை தொடங்கி வைக்க அபிராமி அவர்களையும் மகேஸ்வரி அவர்களையும் ஞானவேல் அவர்களையும் கவின் குடும்பத்தினர் அவர்களையும் விழா கமிட்டி சார்பாக ஆடுகளத்துக்கு அழைக்கிறோம்.
வாங்கம்மா.
ஹலோ, ஆடுகளம் ஒன்றில் அடுத்த போட்டியாக சூர்யா நினைவு கரூர், இளஞ்சிட்டுக்கள் திருப்பூர். ஆடுகளம் ஒன்று.
அபிராமி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக மலர்தூவி.
அஸ்வந்த், அஸ்வந்த், அஸ்வந்த்.
ஆடுகளம் 2க்கு இளஞ்சிட்டு திருப்பூர், சூர்யா நினைவு கரூர். விரைந்து ஆடுகளம் 2க்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். ஆடுகளம் 2க்கு சூர்யா நினைவு கரூர், இளஞ்சிட்டுக்கள் திருப்பூர்.
களம் எண் 1இல் toss won by Matha Bangalore Choice School.
ஆடுகளம் 2க்கு இளஞ்சிட்டுக்கள் திருப்பூர், சூர்யா நினைவு கரூர். விரைந்து ஆடுகளம் 2க்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
களம் எண் 1இல் toss won by Matha Bangalore Choice School.
அண்ணா, இந்த முன்னாடி இருக்கிற வண்டியெல்லாம் கொஞ்சம் ஓரமா போடுங்கண்ணா.
அண்ணா, அந்த டூ வீலர் பைக்கெல்லாம் கொஞ்சம் ஓரமாக நிப்பாட்டுங்கண்ணா. உள்ளே வரக்கே இடம் இல்லைங்கண்ணா. தயவுசெய்து டூ வீலர்லாம் கிரவுண்டுக்குள்ளே உள்ளே போயிட்டுருங்க. அவ்வளோ இடம் இருக்குது.
இளஞ்சிட்டுக்கள் திருப்பூர், சூர்யா நினைவு Karur. Last and final call, please come immediately in court number 2. Surya நினைவு Karur versus Ilanchittukkal Tiruppur. The last and final call. Don't delay, please come immediately in court number 2.
தம்பி தனபால் களம் 2க்கு வாங்க. தனபால் வாங்க. அங்கே 4 பேர் இருக்காங்க, இங்கே 3 பேர் தான். நீங்கள் வந்தீங்கன்னா 4 பேர் ஆச்சு. வாங்க சோலை சார், நீங்கள் அங்கேயே இருங்க. சிறப்பான சேவை உங்களது, அங்கேயே இருங்க. இரு ஆடுறதுக்கும் இன்சார்ஜ் சோலை சார்.
களம் எண் 1இல் இரு அணிகளும் சமநிலையில் ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
போன என்னோட பட்டருக்கு ரீசன் தான் சொல்லிட்டு அதே மாதிரி 3 ரீசன் நான் சொன்னேன். 3 கண்ணு ரீசன் சொன்னா நான் வரேன். அன்னைக்கு அதை மனசுல எழுதிருந்தான் இல்லைன்னா நான் தனியாக போகிறேன். ஓகேங்களா? நான் என்னென்ன ரீசன் தெரியுமில்ல? ஆமா சாமி, ஃபர்ஸ்ட் இரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எதுக்கு குருசாமி கூப்பிட்டு வந்தார் பாண்டியன், யார்ட்டையும் சொல்லாம வந்தது. ஓகேங்களா? ரெண்டாவது.
அனைவரும் கவனத்திற்கு, டூ வீலர் வரவங்க எல்லாருமே வண்டியை கொண்டு போய் கிரவுண்டுக்கு உள்ள நிப்பாட்டுங்க. தயவு செய்து வழியில நிப்பாட்டாதீங்க. தயவு செய்து டூ வீலரை வழியில நிப்பாட்டாதீங்க. உள்ள வர ரொம்ப இடைஞ்சலா இருக்குது. காரை உள்ள வர முடியல. விஐபிங்க கார்ல உள்ள வராங்க. நீங்க டூ வீலர் நிப்பாட்டி உள்ள வந்துடுறீங்க. அதை கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரம் எடுங்க பார்க்கலாம். தயவுசெய்து டூ வீலர்காரங்களாம் கொஞ்சம் எந்திரிங்க பார்க்கலாம். எந்திரிச்சு போய் வண்டி எடுங்க.
நீங்க வந்து இது பண்ணீங்க அப்படின்னு
விழா கமிட்டிக்காக ரொம்ப கோவிச்சுக்கிறாங்க பாருங்க. கொஞ்சம் டூ வீலர்லாம் கொஞ்சம் ஓரமா நிப்பாட்டுப்பா தம்பி. டூ வீலர்ல வரைய உள்ள போப்பா, நீங்க உள்ள கொண்டு போய் நிப்பாட்டு. ஃபுட்பால் போஸ்ட் இருக்கு பாரு, அங்க கொண்டு போய் நிப்பாட்டு. தயவுசெய்து டூ வீலர் வேலெல்லாம் எடுங்க பார்க்கலாம்.
கண்ண இளஞ்சிட்டுக்கள் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். கண்ண இளஞ்சிட்டுக்கள் திருப்பூர் சூரிய நினைவு கரூர் ஆடுகளை வந்து விட்டார்கள். இளஞ்சிட்டுக்கள் திருப்பூர் விரைந்து வந்துட்டாங்க பாருங்க.
வீரர் உள்ள வர்றதுக்கு இடைஞ்சலா இருக்குது. டூ வீலரு நம்ம கபடி வீரர்கள் உள்ள வர்றதுக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்குமா.
தேவையில்லாம கணக்கு வழக்கு பார்த்தாரு.
கொஞ்சம் டூ வீலர்லாம் உள்ள விடுங்க பார்க்கலாம்.
அதெல்லாம் ஏன் இப்படி பேசுறாங்க, எதுக்கான காரணம் கேட்டு
வழியில நிப்பாட்டாதீங்க. ஏன்னா அந்த வழியில வண்டி நிக்கிற லைட்டு போட்டுட்டு வண்டி உள்ள விடுப்பா.
மைண்டையும் மாத்தி விட்டு ஓகேவா, எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து அந்த இது அன்னைக்கு நடந்த ஸ்ட்ரகிள் எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கு கேட்டதுக்கு நீ பண்றதா பண்ணாட்டா எல்லாமே
எங்களது அழைப்பை ஏற்று இவ்விழாவிற்கு வருகை புரிந்த பாலகிருஷ்ணன் ஆய்வாளர் பட்டு வளர்ச்சித்துறை மற்றும் நம்ம டீ கடை உரிமையாளர் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
அன்னைக்கு எனக்கு என்னன்னா அந்த மூணுக்கான ரீசன் தெரிஞ்சுன்னா நான் ஓகே சாமி, எனக்கு மனசுல அது ஏத்துக்கிச்சுன்னா நான் வரேன் அவங்க கூட, இல்லைனாலும் இப்போ நான் சொல்றது அப்போ சொல்றதுதான். நம்ம
எங்களது அழைப்பை ஏற்று விழாவிற்கு வருகை புரிந்த பஞ்சிரிபுரம் சக்திவேல் அண்ணன் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
ராஜேஷ் பிடி சார் விழா மேடைக்கு வரவும்.
யாரையும் நான்
ராஜேஷ் பிடி சார் விழா மேடைக்கு வரவும்.
சஞ்ச கூட நான் கூப்பிடல, நீ வா நான் வரேன்ட்டு.
ஓகேங்களா? நான் என்னோட விருப்பத்துக்கு எனக்கு மனசுக்கு அது ஓகே. அவங்க சொல்ற ரீசன் ஏத்துக்கிச்சுன்னா நான் அவங்க கூட எல்லாத்துக்கூடயும் வரேன். இல்லைன்னா நான் விட்டுருங்க, நான் தனியாக வரேன். அவ்வளோதான் நான் சொல்றது. சரிங்க. அப்படிலாம் இத்தனை வருஷம் பார்த்து பார்த்து தான் சாமி கெட்ட பேர் வருது, நிம்மதியே இல்லாமல் வருது சாமி. மலைக்கு போயிட்டு வரும்போது போன டைம் நீங்களே தெரியும், குரூப்பா போன டைம் குரூப்ல போயிட்டு வரும்போது எப்படி நடந்தது உங்களுக்கு தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும் என்ன ப்ராப்ளம் ஆச்சுன்னு. அதனால தான் ஒரு முடிவு எடுத்துட்டு எதாவது பண்ணிட்டேன். அதனால நான் ஓப்பனாகவே சொல்லிட்டேன் அன்னைக்கு இருந்து
சிறப்பான புடி,
இல்லைனால என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு.
வாழ்த்துக்கள்.
என்னோட முடிவு நான் சொல்லிட்டேன்.
களம் எண் 1 MADHA BANGALORE 5, TIGER 7 6. ஒரு புள்ளி முன்னிலையில் டைகர் 7.
அது வேணாம் விட்டுரு. நீ யாரும் வரலாம் இல்லை, கூப்பிட வேணாம். நீங்க விருப்பப்பட்டு வாங்க.
மீண்டும் சிறப்பான ஒரு புடி, வாழ்த்துக்கள்.
அண்ணா கடம்பூர் தேர்ட் ரைட்ண்ணா.
களம் எண் 1இல்
மாமா நான் ஒன்று கேட்குறேன்,
MADHA BANGALORE 6, TIGER 7 8.
ஏன் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் என்னங்கிறாருன்னா, நான் யோசிக்காம வந்துட்டேன் தம்பி, தெரியாம அப்படிங்கிறாரு. சரி, யோசிக்காம வந்துட்டீங்கன்னா சரி.
களம் எண் 1இல் முதற் பாதி முடிவில் MADHA BANGALORE 6, TIGER 7 8.
மாமா இவங்க எல்லாம் சொல்றதுக்கு இப்படி பண்ணுவாங்க மாமா. அந்த இடத்துல நம்ம நினைக்கும் போது இல்லை இல்லை இப்போ ஓகே அப்படிம்பாங்க. கடைசியில இருங்க.
களம் எண் 1இல் MADHA BANGALORE 6, TIGER 7 8.
களம் எண் 2இல் திருப்பூர் 1, கரூர் 2.
அண்ணா கோர்ட் நம்பர் 1க்கு ஃபர்ஸ்ட் எய்டு கொண்டு வாங்கண்ணா. விழா கமிட்டி அண்ணா கோர்ட் நம்பர் 1க்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் கொண்டு வாங்கண்ணா. கிரி அண்ணா கோர்ட் 1க்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் கொண்டு வாங்கண்ணா.
அண்ணா மணியன் மெடிக்கல் களம் எண் 1இல் ஃபர்ஸ்ட் எய்டு கிட் தேவைப்படுவதால் மணியன் மெடிக்கல் சேர்ந்த தோழர் எங்கிருந்தாலும் வந்திருந்து உதவுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
குமரன் ஹோட்டல் உரிமையாளர் வடிவேலு அவர்களை அன்போடு வரவேற்கிறோம்.
எங்களது அழைப்பை ஏற்று விழாவிற்கு வருகை புரிந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் பேரூர் கழக செயலாளர் PV Saravanan மாமா அவர்களையும், காங்கிரஸ் பேரூர் வட்டார தலைவர் அம்பி என்கிற சிவகுமார் மாமா அவர்களையும் வருக வருக என பூங்குறிச்சி நண்பர்கள் சார்பாக வரவேற்கிறோம்.
களம் எண் 1இல் MADHA BANGALORE 8, TIGER 7 9.
தேட்டர் பூபதி மாமா அவர்களை அன்போடு வரவேற்கிறோம்.
களம் எண் 1இல் டைகர் 7 11, MADHA BANGALORE 9.
எங்கள் அழைப்பை ஏற்று வந்துள்ள விமல் ஆளுத்துப்பாளையம் அவர்களை அன்போடு வரவேற்கிறோம்.
விழாவை கண்டுகளிக்கும் ரசிக பெருமக்கள் அனைவரும் கேலரியில் அமர்ந்து விழாவை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். விழா ரசிகர்கள் அனைவரும் கேலரியில் அமர்ந்து விழாவை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களது அழைப்பினை ஏற்று மஞ்சக்காட்டு வலசு ராசுமாமா அவர்களை அன்போடு வரவேற்கிறோம்.
களம் எண் 1இல் இறுதி 5 நிமிடம்.
பூங்குறிச்சி நண்பர்கள் மற்றும் நெப்போலியன் பாய்ஸ் இணைந்து நடத்துகின்ற இந்த கபாடி திருவிழாவிற்கு இங்கே வருகை தந்திருக்கின்ற முன்னாள் கப்பல் துறை கபடி விளையாட்டு வீரரும் ஈரோடு மாவட்ட அமைச்சர் கபடி கழகத்தினுடைய டெக்னிக்கல் கமிட்டியினுடைய தலைவர் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய VKC Vellingiri அன்னார் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். இவ்விழாவை சிறப்பிக்க இங்கே வருகை தந்திருக்கின்ற முன்னாள் தலை சிறந்த கப்பல் துறை விளையாட்டு வீரரும் நமது ஈரோடு மாவட்ட அமைச்சர் கபடி கழகத்தினுடைய
அருமையான புடி.
டெக்னிக்கல் கமிட்டி தலைவரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய VKC Chennimalai அணி நட்சத்திர விளையாட்டு வீரர் வெள்ளியங்கிரி அன்னார் அவர்களை விழா குழுவின் சார்பாகவும் நடுவர் குழுவின் சார்பாகவும் வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
களம் எண் 1இல் டைகர் 7 7, MADHA BANGALORE 10. களம் எண் 1ற்கான இறுதி 3 நிமிடம்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, சரிங்க. சரிங்கண்ணா, சரிங்க, சரிங்க.
களம் எண் 1இல் சூப்பர் டேக்கிள்.
எங்களது அழைப்பை ஏற்று தென்னிந்திய அளவிலான மாபெரும் கபடி விழாவிற்கு வருகை புரிந்த ஈரோடு அமைச்சர் கழகத்தின் வெள்ளியங்கிரி அன்னார் அவர்களை பூங்குறிச்சி நண்பர்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
குரு.
எங்களது அழைப்பினை ஏற்று வந்த கோமதி அக்கா அவர்களை அன்போடன் வரவேற்கிறோம்.
பூங்குறிச்சி நண்பர்கள் மற்றும் நெப்போலியன் பாய்ஸ்.
களம் எண் ஒன்றின் லாஸ்ட் மினிட். டைகர் 7 15, மாதா பிரதர்ஸ் 13. டைகர் 7 16, MADHA BANGALORE 13. களம் எண் ஒன்றில் டைகர் 7 19, MADHA BANGALORE 13. Match over. களம் எண் ஒன்றின் போட்டி இறுதி. டைகர் 7 19, MADHA BANGALORE 13.
குட்டி சித்தர்.